தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதே போன்று வெளிநாடுகளில் வாழும் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய பனைமர தொழிலாளர் மற்றும் அனைத்து உடல் உழைப்பு கட்டுமான பொது தொழிலாளர் நல வாரியத்தின் சார்பில் உங்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் என்ன பதிவு என்று சொன்னால், நம்முடைய இந்த ஓலை, பனை மரத்தில் உள்ள ஓலை, இந்த ஓலை பற்றிய கருத்துக்களை சொல்வதற்காக நாம் வந்துள்ளோம். சரிங்களா? இன்று வெளிநாடுகளில் சென்று குடியிருந்து நிரந்தரமாகவும் அங்கு குடியுரிமை பெற்றவர்களாகவும் தற்காலிகமாக பணி செய்யக்கூடியவர்களாகவும் வேலைகளை நாம் செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த பனைமரத்தின் ஓலை இல்லை என்றால் நாம் எங்குமே செல்ல முடியாது. இந்த பனைமரத்தை அதில் உள்ள ஓலையை வெட்டும் பொழுது அந்த ஓலை என்னிடம் பேசியது. என்ன பேசியது தெரியுமா? நான் பிறரை வாழ வைப்பேன். பாருங்க, முன்பொரு காலங்களில் இது வந்து ஓலை சுவடியாக இருந்தது. நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஓலை சுவடியாக இருந்தது. பனை ஓலையில் இருந்தது மட்டும்தான் அழியாத ஒரு பொக்கிஷமாக நாம் இன்றும் இதை காத்து வருகிறோம். இதே போன்று இப்போ இடையில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்க ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு முன்பு கூட பழனியில் தமிழ்நாடு நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனிமலை முருகன் கோவில் அடிவாரத்தில் ஒரு முதியவர் ஓலை சுவடியை கண்டெடுத்து அது விளம்பரமாக அனைத்து நியூஸ் பேப்பர்களிலும் வெளிவந்தது. அது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாகும். அது பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள ஓலைச்சுவடி என்பதை அறிஞர்கள் அதை கண்டுபிடித்து நமக்கு மக்களுக்கு செய்தியாக வெளியிட்டார்கள். அப்போ அந்த பனை மரம் வந்து என்னிடம் கூறியது, நான் பிறரை வாழ வைப்பேன். அந்த பிறரை வாழ வைப்பேன் என்று சொன்னது பனை மரம் மட்டும்தான். வேற எந்த ஒரு மரமும் சொல்லியது கிடையாது. ஏன் என்று சொன்னால், நமக்கு உணவுக்கு உணவாகவும் மருந்துக்கு மருந்தாகவும் நாம் தங்குவதற்கு வீடாகவும் எழுதி படிப்பதற்கு பனை ஓலையை பயன்படுத்திய காலங்களிலும் அனைத்துக்கும் உதவியது நமக்கு பனைமரம் மட்டுமே. அடுத்து அந்த பனைமரம் நம்ம நம்மிடம் பேசியது, அகர முக முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஐயன் திருவள்ளுவர் வந்து நமக்காக இந்த முதன் முதலாக திருக்குறளை எழுதியது இந்த பனை ஓலையில் மட்டுமே. சரிங்களா? அதே போன்று அடுத்து ஓலை சுவடியாக நான் இருந்தேன், ஒளிந்து கிடக்கும் பொருட்களை கண்டு கொடுத்தேன். பனை ஓலை கூறுகிறது பாருங்கள். ஓலை சுவடியாக நான் இருந்தேன், ஒளிந்து கிடக்கும் பொருட்களை கண்டு கொடுத்தேன். அப்போ அன்றைக்கு ஓலைச்சுவடியில் எழுதிய அனைத்து பொருட்களையும் இன்று அது கண்டுபிடித்து தொல்லியல் துறை மூலமாக நாம் அதை என்ன பண்ணுகிறோம், ஆய்வு செய்வதற்கு இந்த ஓலைச்சுவடி தான் நமக்கு உதவியாக இருந்து வருகிறது என்பதை குறிக்கிறது. பனை ஓலை என்பது பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்பது குறிப்பிடத்தக்கது ஆகும். அடுத்து பாருங்க, நான் பனை மரம் எப்போது இவ்வுலகிற்கு வந்தேன் என்று உனக்கு தெரியுமா? பனைமரம் என்னை பார்த்து கேட்கிறது, எப்போது நான் இந்த உலகிற்கு வந்தேன் என்று தெரியுமா அப்படி என்று கேட்கிறது. என்னுடைய ஆயுட்காலம் அதிகபட்சமாக போனால் தொண்ணூறிலிருந்து நூறு வயது வரை. இது வந்து ஒரு மனிதனுடைய சராசரியான ஒரு வயது. சரிங்களா? அப்ப அந்த பனை மரத்தோட வயது சொல்லுகிறது பனை, நான் நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளும் அதற்கு மேலும் நான் உயிரோடு வாழக்கூடியவன். இந்த பூமியில் இப்போது உயிரோடு இருப்பவர்கள் என்னை யாராவது நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அதற்கு மேல் என்னை யாராவது பார்த்து உள்ளார்களா என்று என்னிடம் அந்த பனைமரமானது கேள்வி கேட்கிறது. இதற்கு மக்களாகிய உயிரோடு இருப்பவர்களாகிய நாம் தான் அதற்கு பதிலை சொல்ல வேண்டும். பாருங்க, பார்த்து கொண்டீர்களா? அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா, பனைமரம் சொல்லுகிறது, உன் அம்மா உனக்கு தாய்ப்பால் இல்லை என்று என்னிடம் வந்தாள். உன் அம்மா உனக்கு தாய்ப்பால் இல்லை என்று என்னிடம் வந்தாள். அவளுக்கு பனங்கற்கண்டு நான் கொடுத்து பாலை ஊட்டி பசி அமர்த்தினாள் உனக்கு. பனங்கற்கண்டை நான் கொடுத்து பாலை ஊட்டி பசி அமர்த்தினாள் உனக்கு. எவ்வளவு அற்புதமாக அந்த பனைமரம் நமக்கு வந்து பசி அமர்த்தியிருக்கிறது என்பதை கேளுங்கள். ஒவ்வொரு தமிழ் மகனும், ஏன் ஒவ்வொரு இந்தியனும் பனை மரத்தில் உள்ள பொருட்கள் சாப்பிடாதவர்கள் யாருமே இல்லை. சரிங்களா? பாருங்க, பனங்கற்கண்டு சாப்பிடாத மனிதர்கள் யாராவது இவ்வுலகில் இருக்கிறீர்களா? இந்தியாவில் இருக்கிறீர்களா? உலகம் முழுவதும் பரவி கிடக்கும் தமிழ் மக்களே, இதற்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். பனைமரம் எதற்காக நமக்கு வேண்டும் என்று, பனை ஓலை எதற்காக வேண்டும், பனை மரத்தில் உள்ள பொருட்கள் நம்முடைய மக்களுக்கு எதற்காக வேண்டும், நம் குழந்தைகளுக்கு எதற்காக வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஓகே, அடுத்து தானமாக வழங்குகிறேன் தமிழ்நாட்டில் உனக்கு. நன்றாக கேளுங்கள் மக்களே, உறவுகளே, இன்றைய இளைஞர்களே, வரக்கூடிய சந்ததியினர்களே, தானமாக வழங்குகிறேன் தமிழ்நாட்டில் உனக்கு, தரமில்லாமல் எங்களை வெட்டி கொள்கிறாய். என்ன செய்வது? யாரிடம் சொல்வது? தானமாக வழங்குகிறேன், நொங்கை கொடுக்கிறேன், பதனியை கொடுக்கிறேன், ஓலையை கொடுக்கிறேன், விறகாக இருக்கிறேன் என இதை போன்ற பூமியில் உள்ள நீரை மேலெழுத்து கொண்டு வந்து மக்களுக்காக அடிபம்பு மூலமாகவும் போர்வெல் மூலமாகவும் நீரை இருந்து நான் உங்களுக்கு தருகிறேன். ஆனால் எந்த விதமான ஒரு ஈவு இரக்கம் இல்லாமல் எங்களை வெட்டி அழித்து விடுகிறீர்களே, நியாயமா என்று பனைமரம் பேசுகிறது. இதற்கு மக்களாகிய நாம் தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். அடுத்து, நான் இருந்த காரணத்தினால் நன்றாக எழுதி படிக்க, நான் இருந்த காரணத்தினால் நன்றாக எழுதி படிக்க தெரிந்தாய், எனக்காக என்ன செய்தாய் இவ்வுலகில்?
எனக்காக என்ன செய்தாய் உலகில்? நான் இருந்த காரணத்தினால் நன்றாக எழுதி படிக்க தெரிந்தாய், எனக்காக என்ன செய்தாய் உலகில் என்று பனைமரம் நம்மை பார்த்து கேட்கிறது. இதற்கு என்ன பதில் சொல்வது? அந்த பனைமரத்தின் தாய் வந்து இருக்கும் பொழுதுதான் அந்த பனை ஓலையிலிருந்து அனை அனைவரும் நாம் கற்றுக்கொண்டோம். முன்னோர்கள் வந்து பனை ஓலையில் வந்து கற்பித்தார்கள். அதன் அதன் அடிப்படையில் நாம் நாளடைவில் இன்று காகிதம் மூலமாகவும் அனைவத்தையும் நாம் கற்றுக்கொண்டு முக்கியமான அதிகாரிகளாகவும் அரசு ஊழியர்களாகவும் சாதாரண ஊழியர்களாகவும் தமிழ்நாட்டு மக்களா மக்களாகவும் வெளிநாடுகளில் இதன் மூலமாக படித்து பயன்பெற்று பெரிய பெரிய வேலைகள் அமர்ந்து இருப்பவர்களாகவும் இன்று வாழ்ந்து வருகிறோம். என்ன செய்தோம் பனை மரத்திற்காக? நம்முடைய தமிழ்நாட்டின் தேசிய மரம், இந்த மரத்திற்காக நாம் இதன் மூலமாக அனைவரும் வெளியே வந்து நம்முடைய கல்வித்தரத்தை உயர்த்தி நல்ல அறிவை பெற்று வளமுடன் வாழ்ந்து வருகிறோம். இந்த பனை மரத்துக்காக நாம் என்ன செய்தோம், என்ன செய்ய போகிறோம்? பனைமரம் சொல்லிவிட்டது, என்ன செய்தாய் என்று கேட்டுவிட்டது. கேட்ட கேள்விக்கு என்ன செய்ய போகிறோம் என்பதை வெளிநாடுகளில் இருந்து வாழும் மக்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தான் சேர்ந்து பனை மரத்தை வாழ்வதற்கு என்ன செய்யலாம் என்பதை யோசிப்போம். ஓகே, அடுத்து வெளிநாடு சென்று விட்டாய் என் தமிழ் மகனே, வெற்றியுடன் என்னை பார்க்க நீ வா. வெளிநாடு சென்று விட்டாய் என் தமிழ் மகனே, வெற்றியுடன் வெற்றியுடன் என்னை பார்க்க நீ ஓடோடி வா. வெளிநாடுகளில் அதிகமான உஷ்ணத்துடன் வெயிலுடன் நீ அங்கே பணிபுரிந்து கொண்டிருப்பாய் என் மகனே. உனக்கு ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் உன்னுடைய உடலில் உள்ள நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்தாக நான் இருப்பேன். உடனடியாக வந்து இங்கு வந்து என்னை பார்த்து என்னிடமுள்ள நொங்கு பதநீர்களை சாப்பிட்டு உன் உடலில் உள்ள நோயை குறையை தீர்த்துக்கொள் என்று கூறுகிறாள் பனைமரத்தாய். அப்போ அந்த பனைமரத்தை வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் அனைவரும் வந்து ஒன்று சேர்ந்து பனைமரத்தை வளர்ப்பதற்காக பாடுபட வேண்டும். சங்ககால இலக்கியங்களை கண்டவள் நான், சரித்திரம் படைத்த தெய்வ மகள் நான். சங்ககால இலக்கியங்களை கண்டவள் நான், சரித்திரம் படைத்த தெய்வ மகள் நான். சங்க காலங்களில் இலக்கியங்களை கண்டு இந்த ஓலைச்சுவடி மூலமாகத்தான் அனைத்தையும் சங்ககால இலக்கியங்கள் இலக்கியங்கள் இதெல்லாமே தொகுத்து வழங்கியார்கள். சரித்திரம் படைத்த தெய்வ மகளாக இன்றும் சரஸ்வதியாக நம்முடைய நாவில் குடியிருக்கிறாள் என்று சொன்னால் இந்த பனை ஓலை மட்டும்தான். இந்த பனை ஓலையின் மூலமாகத்தான் நாம் அனைத்தையும் கற்று தெரிந்து கொண்டிருக்கிறோம். அடுத்தபடியாக வள்ளுவன் கையில் நான் இருந்தேன். நன்றாக கேளுங்கள் மக்களே. வள்ளுவன் கையில் நான் இருந்தேன், உலகம் முழுவதும் வலம் வந்தேன், தமிழ்நாட்டின் பெருமையை வளர்த்தேன். வள்ளுவன் கையில் நான் இருந்தேன், உலகம் முழுவதும் வலம் வந்தேன், தமிழ்நாட்டின் பெருமையை நான் வளர்த்தேன். ஐயன் திருவள்ளுவர் கையில பாருங்க, ஓலைச்சுவடி தவிர வேற எதுவுமே இருக்காது. அதுலதான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு பாடல்களும் அடங்கியுள்ளது. அடுத்து நம்முடைய பனை ஓலை வந்து மீண்டும் சொல்லுகிறது. இப்பொழுது இந்த நடப்பு ஆண்டில் மாரியப்பன் கையில் நான் வந்தேன், மறுவாழ்வு கிடைக்கும் என்று நம்புகிறேன். மாரியப்பன் கையில் நான் வந்தேன், மறுவாழ்வு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். தமிழ்நாடு பனைத் தொழிலாளர் மற்றும் அனைத்து உடல் உழைப்பு நல வாரியத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு கோடி மரக்கன்றுகளை நாம் நடவு செய்வதாக உள்ளோம். மரக்கன்றுகளை உற்பத்தி செய்து அதை ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளுக்கும் நகராட்சிகளுக்கும் பேரூராட்சிகளுக்கும் பனை மர கன்றுகளாக நாம் இலவசமாக கொடுப்பதற்காக உள்ளோம். இந்த பனைமரத்தின் மூலமாக படித்து பயன்பெற்ற அனைவரும் இந்த பனைமரம் வளர்ப்பு திட்டத்துக்கு நீங்கள் பயனளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே தமிழ்நாட்டில் வாழும் தமிழ் உறவுகளுக்கும் வெளிநாடுகளில் வாழும் தமிழ் உறவுகளுக்கும் பனைமரம் பற்றிய இந்த பனை ஓலை விழிப்புணர்வை இன்று நாம் வழங்கியிருக்கிறோம். இதை அனைவரும் கேட்டு கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று நம்முடைய குழந்தைகளுக்கும் பனைமரத்தின் ஓலையை பற்றிய அவசியத்தை பற்றியும், பனை மரத்து வீடுகளில் தான் நான் குடியிருந்தேன் என்பது பற்றியும் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் தெரியாத இளைஞர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பனைமரத்தின் நன்மைகளை பற்றி எடுத்து கூறுங்கள்.
உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம். உங்கள் வீட்டில் உங்களை தேடி நான் பனைமரம். இந்த பனைமரத்தை பற்றி நாங்கள் பதிவு செய்ததற்கு விருப்பம் இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று கூறி முடிகிறேன். நன்றி, வணக்கம்.